வெண்பாவுடைய ஓசை செப்பலோசை என்று உங்களுக்கு தெரியும். அந்த செப்பலோசையுடைய வகைகள் வந்து தூங்கிசை செப்பல், ஏந்திசை செப்பல், ஒழுகிசை செப்பல் என்று மூன்று வகை இருக்கிறது. இதில் ஈரசை வரக்கூடிய ஈ இயற்சீர் வெண்டலை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மாமுன் நிறை விளமுன் நேர். முதல் சீர் மாவில் முடிஞ்சு அடுத்த சீர் நிறையில் ஆரம்பிச்சிச்சின்னா, முதல் சீர் விளம்பில் முடிஞ்சு அடுத்த சீர் நேரில் ஆரம்பிச்சுன்னா அது வெ இயற்சீர் வெண்டலை. இப்படி ஈரசை சர வரக்கூடிய இயற்சீர் வெண்டலை வரக்கூடிய அந்த ஓசைக்கு தூங்கிசை செப்பல் அப்படின்னு பேர். மூவசை சீர்னு சொல்லக்கூடிய தேமாங்காய், புளிமாங்காய், கருவலங்காய், கூவலங்காய் என்று எல்லா சீர்களிலும் வரக்கூடிய வெண்பாவுக்கு வெண்சீர் வெண்டலை இல்லையா? அந்த வெண்சீர் வெண்டலை வரக்கூடிய செப்பலோசை ஏந்திசை செப்பல் அப்படின்னு பேர். ஈரசை சீரும் மூவசை சீரும் கலந்து வரக்கூடிய வெண்பாவிற்கு வெண்பாவில் வரக்கூடிய ஓசைக்கு ஒழுகிசை செப்பல். என்ன இசை? ஒழுகிசை, ஒழுகிசை செப்பல் அப்படின்னு பேர். அப்போது வெண்பாவுடைய வகைகள் செப்பலோசை, வெண்பாவுடைய ஓசை செப்பலோசை, அது தூங்கிசை செப்பல், ஏந்திசை செப்பல், ஒழுகிசை செப்பல் என்று மூன்று வகைப்படும். ஈரசை சீர் மட்டும் வரக்கூடிய செப்பல் ஓசை தூங்கிசை செப்பல்னு பேர். மூவசை சீர் வரக்கூடிய செப்பலுக்கு ஏந்திசை செப்பல் ஓசைன்னு பேர். ஈரசை சீரும் மூவசை சீரையும் கலந்து வரக்கூடிய செப்பலோசைக்கு ஒழுகிசை செப்பலோசை அப்படின்னு பேர். எனவே செப்பலோசை மூன்று வகைப்படும் என்பதை தெரிஞ்சுங்க. ஏசிறு வண்டிலை வந்தால் தூங்கிசை செப்பல், வெண்சீர் வண்டியில் வந்துச்சுன்னா ஏந்திசை செப்பல், ஏசிறு வண்டிலையும் வெண்சீர் வண்டிலையும் கலந்து வந்துச்சுன்னா ஒழுகிசை செப்பல். ஏசிறு வண்டியெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், மாமும் நிறையும் விளமும் நேரும். சேர்ந்து வெண்சீர் வண்டியெல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும், காய் முன்னேறும். நன்றி, வணக்கம்.